Hi friends, welcome to Samayal Solai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு சர்க்கரை பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம இதில் இரண்டரை ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. இதை நம்ம தண்ணி தெளிவாகிற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிடலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு இருபது நிமிஷத்துக்கு வந்து ஊற வச்சிடலாங்க. அடுத்து நம்ம பாகு வெல்லம் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஒன்றரை கப் அளவு பாகு வெல்லம் வந்து எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரியான உணவு வகைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அரிசியை வந்து ஒரு குக்கர் பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம இதில் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த அரிசியும் பருப்பும் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதை வந்து மூடி போட்டு அஞ்சு விசில் வந்து விட்டுடலாங்க. அடுத்து நம்ம ஒரு பேனில் வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம அதில் கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. பாருங்கள், எல்லா கட்டிகளையுமே வந்து உருகி வந்துடுச்சு. இதில் நம்ம சிறிதளவு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம அஞ்சு விசில் விட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா வந்து வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு கரண்டியாலேயே நல்லா வந்து மசிச்சு விட்டுடலாங்க. இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து உருக்கி ஆட் பண்ணி நம்ம இது கூடவே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அடுத்து நம்ம இதை வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லம் வந்து மண்ணாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நல்லா இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து அப்படியே வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா வந்து நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு எதுவும் பற்ற வைக்க வேண்டாங்க. பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்து நம்ம ஒரு பேனில் நெய் வந்து நல்லா தாராளமாக வந்து விட்டுக்கலாங்க. நெய் லைட்டாக சூடான உடனே நம்ம இதில் தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. ஒரு கப் அளவு எடுத்துருக்கேங்க. இதை நம்ம லைட்டாக நெய்லேயே வந்து வறுத்து விட்டுடலாங்க. ரொம்ப வந்து வறுபட வேணாங்க, லைட்டாக வந்து வறுபட்டால் போதும். இதை நம்ம வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம இதில் வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கலாங்க. முந்திரி வந்து நீங்கள் எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அவ்வளோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம லைட்டாக வந்து வறுத்து விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம இதையும் வந்து அதே தட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம உலர் திராட்சை ஆட் பண்ணிக்கலாங்க.
நம்ம ஆட் பண்ண திராட்சை வந்து நல்லா வந்து உருண்டைகளாக வந்து வரணுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம அந்த குக்கர் பாத்திரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா திங்ஸையும் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த திராட்சையை வந்து நம்ம நெய்யோடு வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கடைசியாக நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்முடைய சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.